அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 12/2/2025 தை மாதத்தின் 30ஆம் நாள் புதன்கிழமையில் பௌர்ணமியில் வரக்கூடிய அற்புதமான சோடசக்கலை நேரம். சோடசக்கலை நேரத்தை பற்றி நிறைய பதிவுகளில் தொடர்ந்து சொல்லியிருக்கிறேன். அமாவாசை முடியக்கூடிய ஒரு மணி நேரமும் பிரதமையில் தொடரக்கூடிய ஒரு மணி நேரமுமே சோடசக்கலை நேரம். அதுவும் தை மாதத்தில் வரக்கூடிய இன்று இரவு 7:12 இருந்து 9:12 வரைக்கும், அதாவது 7:12 டு 8:12 பார்த்தீங்கன்னா பௌர்ணமி முடியக்கூடிய நேரம், 8:12 டு 9:12 பிரதமை ஆரம்பிக்கக்கூடிய நேரம். இந்த நேரம் சித்தர்கள் வந்து தனக்கு தேவையான வரங்களை பெற்ற ஒரு அற்புதமான நேரம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நேரத்தில் நமது கடன் தீர, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர, உங்கள் வீட்டில் பூஜை அறையில தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செஞ்சாலே போதும், உங்கள் தலைமுறைக்கே தரித்திரம் வராமல் இருக்கணும் அப்படின்னா இப்போ நான் சொல்லக்கூடிய எளிமையான இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை செய்யுங்க. இதற்கு தேவையான பொருள் ஒரே ஒரு பிரியாணி இலை. பிரியாணி இலையில சித்தர்கள் சொன்ன பண வசியத்திற்கான ஒரு அற்புதமான மந்திரத்தை பச்சை நிற பேனாவால எழுதணும். நல்ல ஒரு பெரிய பிரியாணி இலையா எழுதிக்கோங்க. பண கஷ்டம் இல்லாதவர்கள் இருப்பது மிக குறைவு. அதற்காக நாம் பலமுறை கடவுளிடம் வேண்டியிருப்போம். ஆனால் அது நீங்கள் வேண்டி கிடைக்காம இருந்திருக்கலாம். அதற்கு பலவிதமான காரணங்களும் இருக்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் பிரியாணி இலையில எழுதி உங்கள் வீட்டு பூஜை அறையில் இதை சோடசக்கலை நேரத்தில் வச்சு வழிபாடு செஞ்சு மனதார உங்கள் கையில் வச்சு 108 முறை அந்த மந்திரத்தை சொல்லிட்டு அதன் பிறகு அதை எடுத்து கொண்டு போய் தலையணை கடியில் வச்சுக்கோங்க. மறுநாள் காலை எழுந்ததும் அதை நீங்கள் வந்து கற்பூரம் காட்டி எரிச்சிடணும். அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ரீங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் இப்படிங்கிற இந்த ஒரு வரி மந்திரத்தை இந்த ஆடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணியிருக்கேன், பார்த்தே எழுதுங்க. ஒரு பிரியாணி இலையை எடுக்க போகிறீங்க, அதில் இந்த மந்திரத்தை எழுத போகிறீங்க, பூஜையில் விளக்கேற்ற போகிறீங்க, பிரியாணி இலையை கையில் வச்சுட்டு 108 முறை இந்த மந்திரத்தை சொல்ல போகிறீங்க. சொல்லி முடிச்சுட்டு தலையணை கடையில் வைக்க போகிறீங்க. மறுநாள் காலை எழுந்ததும் அதை எரிக்க போகிறீங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான இந்த ஒரு விஷயத்தால் கண்டிப்பாக உங்கள் பண தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். பணத்தினை தினமும் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்குள்ள தானாக வர ஆரம்பிச்சிரும். அதற்கான முயற்சிகளில் நீங்கள் உங்களை அறியாமலே வந்து ஈடுபடுத்தி நல்ல முன்னேற்றத்தை கண்டிப்பாக உங்களால் காண முடியும். உங்களின் விடாமுயற்சியை தூண்டும் சக்தி இந்த மந்திரத்துக்கு இருக்குது. இன்று இரவு சோடசக்கலை நேரத்தில் தவறாமல் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், பணம் செய்கிற பணவசியம் உண்டாக பணவசிய அக்ஷய மூட்டை உங்களுக்கு தேவைப்பட்டாலும், பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்குமார்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.